சபையாகிய சரீரத்திற்கு தலையானவர் என்பதனுடைய அர்த்தம் என்ன? வேறொருவர் என்பதா, அல்லது இரண்டாவது நபர் அப்படி வந்தார் என்பதனால வேதம் Christ வுக்கு தலை தேவன் என்று சொல்லுகிறதா என்று நீங்கள் கேட்பீர்கள் என்றால் இல்லவே இல்லை. கொலோசெயர் 1:18 சொல்லுகிறது, அவரே சபையாகிய சரீரத்திற்கு தலையானவர். ஏன் இப்படி வேதம் சொல்லுகிறது, அவரே சபையாகிய சரீரத்திற்கு தலையானவர் அப்படின்னு சொல்லுகிறது என்றால், அந்த வார்த்தையை நீங்க தொடர்ந்து வாசிக்கணும். எல்லாவற்றிலும் முதல்வராயிருக்கும்படி அவரே ஆதியும் மரித்தோரிலிருந்து எழுந்த முதற் பேருமானவர் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படின்னா அதனுடைய அர்த்தம் தான் என்ன? சபையாகிய சரீரத்திற்கு தலையானவர் என்று Christ வை குறித்து சொல்லும் பொழுது இதுக்கு என்ன ரீசனா, எல்லாவற்றிலும் முதல்வராயிருக்கும்படி. அப்ப ஆதி என்று சொல்லும் பொழுது ஆதியிலே காணப்படுகிற தேவன், இருந்தவர் என்று அர்த்தம், முன்பிருந்தே இருக்கிறவர் என்று சொல்லி அர்த்தம், முந்தினவர் என்று வேதம் சொல்லுகிறது அல்லவா, பிந்தினவர் என்று சொல்லுகிறது, அதே நேரத்தில் முந்தினவர் என்று சொல்லுகிறது. அப்ப ஆதி என்று சொன்னால் முந்திலிருந்து இருக்கிறவர், முன்பிருந்து இருக்கிறவர், அவர் மட்டுமே சிருஷ்டிப்புக்கு முன்பு இருக்கிறவர் என்று அர்த்தம். ஆதியும் மாத்திரமல்ல, அது அவர்தான் முதல்வர் என்பதை காண்பிக்கிறது. ஆனால் அவர் என்ன விரும்புகிறார் தெரியுமா? பிந்தினவரும் நான் தான், ஒமேகாவும் நான் தான் அப்படி என்று காண்பிக்க விரும்புகிறவர் மரித்தோரிலிருந்து எழுந்த முதற் பேருமானவராயிருக்கும்படியாக, ஆதியும் மரித்தோரிலிருந்து எழுந்தவர்ல முதல்வராயிருக்கும்படியாக அவர் சபையாகிய சரீரத்திற்கு தலையாக காணப்படுகிறார். அர்த்தம் என்ன? அவர் எல்லாவற்றிற்கும் முதல்வராயிருக்கிறவர். தன்னுடைய மகிமையை வேற யாருக்கும் கொடுக்க மாட்டார், விக்கிரகத்துக்கு கொடுக்க மாட்டார், வேற யாருக்கும் பார்த்தீங்கன்னா தன்னுடைய மகிமையை கொடாதவர், தன்னுடைய துதியை கொடாதவர், எல்லாவற்றிலும் முதல்வராயிருக்க பாத்திரராயிருக்கிறவரும் விரும்புகிறவரும் யார் தெரியுமா? ஒன்றான மெய் தேவனாகிய கர்த்தர், நம்முடைய சிருஷ்டிகராய் காணப்படுகிற நம்முடைய தகப்பனாய் இருக்கிற பிதா என்று சொல்லப்படுகிறதான அந்த தேவன், அவர் எல்லாவற்றிலும் முதல்வராயிருக்கிறவர். அப்ப இயேசு Christ வை குறித்து வார்த்தை சொல்லுகிறது, சபையாகிய சரீரத்திற்கு அவர் தலையாய் காணப்படுறார். ஏன் தெரியுமா? மரித்தோரிலிருந்து எழுந்திருப்பதிலையும் அவர் முதல்வராயிருக்கும்படி. ஆதியாய் இருக்கிறவர், தேவனாய் இருக்கிறவர், மரித்தோரிலிருந்து எழுந்ததான இந்த மனிதர்களிலே முதலாய் இருப்பவராகவும் இருக்கும்படியாக அவர் இந்த மரணத்தை சந்தித்து மரண பயத்தில் இருக்கிற நம்மளை விடுதலையாக்கும்படியாக அவர் மரணத்தை ஜெயமாக விழுங்கினவராய் காணப்படுறார். முதல்வராய் இருக்கும்படி. திரும்ப அந்த வார்த்தையை நான் சொல்ல விரும்புகிறேன். முதல்வராய், ஃபர்ஸ்ட், எல்லாவற்றிலும் ஃபர்ஸ்டா இருக்கணும்னு விரும்புகிறவர் அவர் என்பதனால சபைக்கு சரீரம்னு அவரை சொல்லல, சபைக்கு தலைன்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்படின்னா அர்த்தம் முதன்மைன்னு அர்த்தம் இல்லையா? ஆனால் இந்த நாளினுடைய சபைகள் இந்த முந்தின ஆதியான தேவன் என்று சொல்லப்படுகிற இவரை சபை இன்னைக்கு எந்த கணத்தை குறித்து அவரை குறிக்குது?
தன்னுடைய தலையாய் காணப்படுற அந்த Christ வ இன்னைக்கு சபை என்னன்னு பார்க்குது, அல்லது சபையினுடைய விசுவாசிகள் என்னன்னு அவருக்கு கனத்தை கொடுக்குறாங்க. அவர் ஒருவரே ஒன்றான தேவன், Christ என்று சொல்லப்படுகிற இவரே எங்களுடைய தேவன் என்று சொல்லுகிறதா, அல்லது மூன்று தெய்வத்தில் இவரும் ஒருத்தர்னு சொல்லுதா, அல்லது Christ என்பது இரண்டாவது நபர் என்று சொல்லி திரித்துவம் சொல்லுகிறபடி அநேக சபைகள் விசுவாசித்துக் கொண்டிருக்கிறதா? உண்மை என்ன தெரியுமா? இப்படிதான் விசுவாசிக்குது. முதல்வராய் இருக்கும்படியாக நமக்காக மரித்து உயிர்த்தவர், முதற் பேருமானவர் என்று சொல்லப்படுகிற இந்த Christ வ ஏற்றுக்கொண்டு விசுவாசிக்கப்பட்டிருக்கிறேன் என்று சொல்லிக்கொண்டு தன்னை ஏமாத்தி கொண்டிருக்கிற அநேக சபை என்ன தெரியுமா சொல்லுது? Christ இரண்டாம் நபர் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறது. திருத்துவ உபதேசத்துல திரியேக தேவனில அவரும் ஒருவர், இரண்டாவது தேவன், இரண்டாம் தன்மை உள்ளவர். இப்படிப்பட்ட தன்மை தெய்வத்துக்கு காணப்பட்டால்தான் ரட்சிப்பு உண்டாக முடியும் என்று சொல்லி அநேக ஜனங்களை ஏமாற்றி கொண்டிருக்கிறதான ஒரு காரியத்தை இந்த சபை செய்கிறது. ஆனால் சபையை குறித்து வேதம் சொல்லுகிறது, உண்மையான சபை Christ வை தலையாய் கொண்டிருக்கும், எல்லாவற்றிலும் முதல்வராக அந்த Christ வை வைக்கும். தெய்வம் என்கிற ஸ்தானத்தில் Christ வை வைக்கும் என்றால் அவர் மட்டுமே தெய்வம் என்கிறதான அந்த ஸ்தானத்தில் அவரை வைக்கும். அப்படிப்பட்ட கனத்தை சபை கொடுக்கிறதா, அல்லது இந்த வேத வசனத்தை சரியா புரிந்து கொள்ளாதபடி Christ வுக்கு தலை தேவன் என்கிற வார்த்தையை தவறாக எடுத்துக்கொண்டு இந்த நாளில தேவன் என்பவர் வேறொருவர் என்று சொல்லி கொண்டிருக்கிறதா என்பதை நீங்க கொஞ்சம் ஆராய்ந்து பார்க்க வேண்டும். இன்னும் புரியலன்னா எபேசியர் 1ஆம் அதிகாரம் 23வது வசனத்தை வாசிக்கலாம். எபேசியர் 1:23, எல்லாவற்றையும் எல்லாவற்றாலும் நிரப்புகிறவருடைய நிறைவான சரீரமான சபைக்கு அவரை எல்லாவற்றிற்கும் மேலான தலையாக தந்தருளினார். தேவன் Christ வ சபைக்கு, சரீரமான சபைக்கு தலையாக தந்தருளினார். இந்த வசனத்தை கொஞ்சம் நல்லா தியானித்து பாருங்க. எல்லாவற்றையும் எல்லாவற்றாலும் நிரப்புகிறவருடைய நிறைவான சரீரமான சபைக்கு. அப்ப எல்லாவற்றையும் எல்லாவற்றாலும் நிரப்புகிறவருடைய சரீரம் தான் அந்த சபை. அப்படின்னா தேவனுடைய சரீரம் என்று சொல்லி அர்த்தம். சபையை வந்து அப்படி பார்க்குது வேத வசனம், அப்படி சொல்லுகிறது. ஆண்டவர் அப்படி பார்க்கிறார். நம்மளெல்லாம் அவருடைய பாட்டை பார்க்கிறாரு, அவரோடு கூட பங்குள்ளவர்களாக தேவன் பார்க்கிறார். அப்ப எல்லாவற்றையும் எல்லாவற்றாலும் நிரப்புகிறவருடைய தேவன், அவருக்கு சொந்தமானது இந்த சபை. அப்ப அந்த சபைக்கு Christ வ தலையாக என்ன பண்ணாராம்? தந்தருளினாராம். இதனுடைய அர்த்தம் என்ன? கொஞ்சம் ஆராய்ந்து பார்க்கணும். எல்லாவற்றையும் நிரப்புகிறவர் அப்படின்னு சொன்னா அது யாரை குறிக்கிறது? கர்த்தரை அல்லாம வேற யாரையுமே அந்த வார்த்தை குறிக்க முடியாது. எரேமியா 23ஆம் அதிகாரம் 24வது வசனத்துல வாசிக்கிறோம். எரேமியா 23:24, யாவனாகிலும் தன்னை நான் காணாதபடிக்கு, தேவன் கேட்கிறாரு, காணாதபடிக்கு மறைவிடங்களில் ஒளித்துக் கொள்ள கூடுமோ என்று கர்த்தர் சொல்லுகிறார். நான் வானத்தையும் பூமியையும் நிரப்புகிறவர் அல்லவா என்று கர்த்தர் கேட்கிறார். அப்ப பழைய ஏற்பாட்டில் எரேமியா புத்தகத்துல 23:24 இந்த கர்த்தர் என்பவர் பேசுகிறார். இவர் தான் தேவன் அல்லவா? இவர் பேசுறாரு, எல்லாவற்றையும் நிரப்புகிறவர், வானமா இருந்தாலும் சரி பூமியா இருந்தாலும் சரி, எல்லாவற்றையும் நிரப்புகிறவர் நான் அல்லவா, என்னிடத்துல மறைத்து கொள்ள முடியுமா அப்படின்னு பேசுறாரு. இப்ப நான் என்ன உங்களுக்கு சுட்டி காண்பிக்க விரும்புகிறேன், எல்லாவற்றையும் எல்லாவற்றாலும் நிரப்புகிறவர் ஒருவர் உண்டென்றால் அது கர்த்தர் மட்டுமே, தேவனாகிய கர்த்தர் மட்டுமே, நம்முடைய ஒரே தேவன் மட்டுமே பார்த்தீங்கன்னா இந்த காரியத்தை செய்ய முடியும். இது இயேசு Christ வை குறிக்கிறதா இல்லையா? கொஞ்சம் சிந்தித்து பாருங்களேன். எபேசியர் 4:10 நம்ம வாசிக்கிறோம். எபேசியர் 4:10, இறங்கினவரே எல்லாவற்றையும் நிரப்பத்தக்கதாக எல்லா வானங்களுக்கும் மேலாக உன்னதத்திலே ஏறினவருமாயிருக்கிறார். ஹல்லேலூயா. எபேசியர் 4:10 சொல்லுகிறது, இறங்கினவரே எல்லாவற்றையும் நிரப்பத்தக்கதாக. நீங்க யார் இறங்கினார்னு சொல்ல முடியுமா உங்களால? வேதம் இயேசு Christ வை தான் சொல்லுகிறது, பரலோகத்திலிருந்து இறங்கினவர். ரெண்டு வசனத்தை நான் உங்களுக்கு கோட் பண்ண முடியும். என்னென்ன வசனங்கள்? யோவான் 3:13 சொல்லுகிறது, பரலோகத்திலிருந்து இறங்கினவரும் பரலோகத்தில் இருக்கிறவருமான மனுஷகுமாரனே அல்லாமல் பரலோகத்துக்கு ஏறினவன் ஒருவனும் இல்லை, நோ படி எல்ஸ் அப்படின்றார் ஆண்டவர். அதாவது பரலோகத்திலிருந்து இறங்கினவர் அப்படின்னு சொன்னா தான் தான் அப்படின்னு இயேசு Christ சாட்சி சொல்றார். மாத்திரமல்ல, 1 கொரிந்தியர் 15:47 வாசிக்கிறோம், இரண்டாம் மனுஷன் வானத்திலிருந்து வந்த கர்த்தர் என்று வேதம் சொல்லுகிறது. அப்படி என்று சொன்னால் இந்த வார்த்தை எபேசியர் 4:10, இறங்கினவரே எல்லாவற்றையும் நிரப்பத்தக்கதாக. இறங்கினவர் அப்படின்னு சொன்னா அது இயேசு Christ வை குறிக்குது. பரத்திலிருந்து நமக்காக இறங்கினவர், எல்லா வானங்களுக்கும் மேலாக உன்னதத்திற்கு ஏறினவருமாயிருக்கிறார். அப்ப எல்லாவற்றையும் நிரப்புகிறவர் என்கிற வார்த்தை தேவனை குறிக்கிறது என்று நான் சொன்னேன் பழைய ஏற்பாட்டு புத்தகத்துல. புதிய ஏற்பாட்டு புத்தகத்துல இயேசு Christ தான் அவர் என்று எபேசியர் 4:10 சொல்லுகிறது. அப்படியானால் எபேசியர் 1:23 என்னதான் சொல்லுகிறது? எல்லாவற்றையும் எல்லாவற்றாலும் நிரப்புகிறவருடைய நிறைவான சரீரமான சபைக்கு அவரை எல்லாவற்றிற்கும் மேலான தலையாக தந்தருளினார் தேவன் என்று சொன்னார். அர்த்தம், தேவன் Christ வாக, அதாவது மனிதனாக வெளிப்பட்டு அவர் சபைக்கு தலைவராய் காணப்படுறார். அவர் வேறொருவர் அல்ல, என்றென்றைக்கும் ஸ்தோத்தரிக்கப்பட்ட சர்வத்திற்கும் மேலான தேவனே நமக்காக இறங்கினார். ரோமர் 9:5 சொல்லுகிறது, Christ மாம்சத்திலே பிறந்தாரே, இவர் என்றென்றைக்கும் ஸ்தோத்தரிக்கப்பட்ட சர்வத்திற்கும் மேலான தேவன் என்கிற வார்த்தை உங்களுக்கு இப்பொழுது புரியும். அப்ப தலை, சபைக்கு தலை அப்படின்னு சொன்னா அது வேறொருவர் அல்ல, அவருக்கு மேல தேவன் என்று ஒருத்தர் காணப்படுறாரு, கிடையவே கிடையாது. அந்த எல்லாவற்றுக்கும் மேல இருக்கிற உயர்ந்த உன்னதத்திலே காணப்படுகிற அந்த தேவனே Christ வாக வெளிப்பட்டார், மனிதனாக வெளிப்பட்டார் நமக்காக என்பதை நம்ம புரிந்து கொள்ளால் மட்டும்தான் இந்த தலை என்கிற வார்த்தையை வைத்து பொய் உபதேசத்தெல்லாம் கொண்டு வந்து இந்த Christ வேறொருவர் என்று சொல்லி சாதிக்க ஆல்ரெடி பிசாசு விரும்பி கொண்டு இருக்கிறான். ஏன்னா அப்படி எவனவனெல்லாம் விசுவாசிக்கிறானோ இயேசு Christ வேறொருவர், வேறொரு நபர் என்று, தேவன் அல்லாத வேறொரு நபர் என்று எவனெல்லாம் விசுவாசிக்க ஆரம்பிக்கிறானோ அவனெல்லாம் ஆக்கினைக்கு நேராக கடந்து சென்று கொண்டு கொடுக்கிறான். உங்களுக்கு புரியவே இல்லை அப்படின்னு சொன்னா நீங்கள் ஏசாயா 43:10-11 வசனங்கள் எடுத்துக்கொள்ளுங்க, யோவான் 8:24 எடுத்துக்கொள்ளுங்க. அங்கு தேவனாக தேவன் பேசினார். 8:24 யோவான்ல அந்த தேவன் மனிதனாக நின்று கொண்டு அதே வார்த்தையை பேசுறாரு. நானே அவர் என்று நீங்கள் விசுவாசியாவிட்டால் உங்கள் பாவங்களிலே சாவீர்கள் என்று சொல்லி. அப்ப ரட்சகர் என்று சொன்னவர் நமக்காக ரட்சகராக மனிதனாக வெளிப்பட்டால் மட்டும்தான் ரட்சிப்பு உண்டாக முடியும் என்று சுவிசேஷம் சொல்லும் பொழுது திரித்துவ உபதேசம், யெகோவா சாட்சிகளுடைய உபதேசம் எல்லாம் என்ன தெரியுமா சொல்லி கொண்டிருக்கிறது? இன்னும் யூதர்களுடைய காரியங்கள், யூத மார்க்கம், இஸ்லாமிய மார்க்கம் எல்லாம் தேவன் மனுஷனா வரல, தேவன் மனிதனா வெளிப்பட முடியாது என்றது சொல்லி கொண்டிருக்கிறது. ஆனால் எல்லாவற்றையும் நிரப்பத்தக்கதாக அவர் நமக்காக இறங்கினார். இறங்கினவரே எல்லாவற்றையும் நிரப்பத்தக்கதாக அவரே உன்னதங்களுக்கு ஏறினவராகவும் இருக்கிறார் என்று சொன்னால் தேவன் மாம்சத்திலே வெளிப்பட்டார் என்று விசுவாசித்தால் மட்டுமே பாவத்திலிருந்து தப்ப முடியும். பாவத்திலிருந்து தப்புவதற்கு விசுவாசிக்கணும், மனம் திரும்பணும். அப்ப மனம் திரும்பி தேவன் மாம்சத்தில் வெளிப்பட்டார், அவருடைய பேர் இயேசு Christ என்று சொல்லி அவருடைய நாமத்தின் மேலே விசுவாசத்தை வைத்து அறிக்கை பண்ணி ஆராதிக்கிறவர்களாக நீங்கள் தொழுது கொள்ளுகிறவர்களாக இருக்கும் பொழுது ரட்சிப்படைவீர்கள்.